இது கண்ணு மாடு பொட்டை கண்ணா போட்டிருக்கோம்.
ஆ
சரி, ரெண்டும் பரவாயில்ல அப்படிங்கிற.
மட்டி அப்படிதானே?
பார்த்தீங்கன்னா மடி வெள்ளி கட்ட முடியாத மடி எடுத்து தான் கன்று போடும். எண்ணெய் விட்டா எண்ணெய் விட்டு மாடு மொழு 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 தக்காளி பழம் மாதிரி இருக்கும்.
ஓகே.
நான் இன்னைக்கு மூணு வாங்கியிருக்கேன்.
மூணு மாடு.
நல்ல எலும்புகணும் கரை ஒரு ரெண்டு நேரம் நேரம் பத்து பத்து கரை வரணும். மூணு மாடும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் போதுண்ணா மூணுமே. அண்ணா வணக்கம். நான் நம்ம இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back side நம்ம பண்ண இருக்கு. இந்த வாரம் நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சி மாடு தான் வந்துச்சு. நல்ல மாடு கிடைக்கல. பொங்கல் பக்கமாக ஒரு நல்ல மாடு கிடைக்கலண்ணா.
ஓகே.
மாடு யாரும் கொடுக்கல. இருபத்தஞ்சி மாடு தான் வந்துச்சு.
ஆ ம்
பாதி மாடு சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பதினஞ்சு மாடு இப்போ ஸ்டாக் இருக்குது.
ம்
எல்லாமே ஹெவி சைஸ் மாடு தான் இருக்குது.
ம் ம்
கறவை பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரைக்கும் நம்ம பண்ணையில் இப்போ மாடு லைஃப் ஸ்டாக்கில் இருக்குது.
ம்
ஹெவி சைஸ் மாடு, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து மாடு. மாடு நடக்கும்போது போகிற குதிரை மாதிரி சல்லு சல்லுன்னு போகணும். ஹெவி சைஸ் கெடேரி ரெண்டாவது ஈத்து மாடு. இன்னும் கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா நான் பத்து நாள் டைம் இருக்குது. பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கும். ரெண்டு நேரம் கறவை இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும்.
எத்தனை பேர்லாம் ஜம்முன்னு இருக்கணும் பிரதர்.
எஸ்னா ஃபேட் நல்லாயிருக்கும். ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, கலர் பேஜில் சூப்பரான மாடு, எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய கலரு.
ஓகே பிரதர்.
மடின்னா இந்த மாதிரி டபுள் மாடு மடி எடுத்து தான் கண்ணு போடும். மடி கண்ணு போடும்போது பார்த்தீங்கன்னா மடி வெள்ளி கட்ட முடியாத மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
பட்டையை கிளப்பிட மாட்டி அப்படிதானே?
நல்லா நைஸ் தோலில் சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது.
ஓகே பிரதர். ம்
தெளிவான மாடு நான் பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
நல்ல முகலட்சணமான மாடு என்ன பிரதர்?
ஆறு பல்லு கெடேரி, நல்ல மக லட்சணம், வெள்ளை கொம்புல அமைஞ்சிருக்கு.
பால் கொம்பு.
பால் கொம்பு கெடேரி அழகுலையும் மாடு உடம்பு கொண்டதுல எல்லாத்துலேயும் அருமையாக இருக்கும்.
ஓகே பிரதர்.
காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்ல குணமான யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். நல்லா மெலிஸ் தோல் கெடேரி, அருமையான கெடேரி. இன்னும் மடி பாருங்க ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் கண்ணு போகிறது பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும்.
ம்
மடி பாதி மாடு பாதி நிற்கும். இருபத்தஞ்சு லிட்டர் கரை வரக்கூடிய மண்ணா இது. மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மண்ணா. கொம்பு ஹெவி சைஸ் மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஹெவி சைஸான மாடு.
பல்லு கடமுளப்பு, நல்ல எலும்புகணும்.
ஆ
கரை ஒரு ரெண்டு நேரம் நேரம் பத்து பத்து கரை வரணும்.
ஓகே.
கண்ணு போகிறதுக்குன்னா இருபது நாள் டைம் இருக்குது.
ம்
மடி இப்போ தான் வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓகே
இன்னும் இருபது நாள் இல்லாமல் மடி பாதி மாடு பாதி நிற்க. காம்பு கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
எல்லாம் எலும்பு கணத்தில் அருமையான கிடையாது. இந்த மாடு வயிற்றுல இருக்குது ரெண்டாவது இது மாடு. சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. பொருள் தெளிவான பொருள். தொட்டிலாம் மூக்கில் தொட்டி குட்டிக்கும்.
மாடு நட்டைய எவ்வளவு கம்பீரமா இருக்குண்ணே.
மாடு இந்த அளவுக்கு உருவம் இருக்கணும்.
ஆ
நல்ல ரெட்டை முதுகுல தரமான மாடு. இன்னும் மடி வைக்கும் போது தான் மாடு பார்க்க பவராக தெரியும். மடி கம்மியாக பவர் பத்தாது.
ஓகே.
கெட்டர் குணமானத்தில் லேடிஸ் பிடிக்க யார் வேணாலும் பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையான மாடு, எந்த தப்பும் கிடையாது.
மிஷின் கறவை கை கறவை எல்லாத்துக்கும் பக்காவா இருக்குண்ணே.
எதில் வேணாலும் போடலாம், மிஷினில் வேணாலும் போடலாம், கையில் வேணாலும் வீசிக்கலாம்.
ஓகே.
தப்பு எதுவும் கிடையாது. கெடேர் தரமான கெடேரு.
ம்
பல்லு பார்த்தா கடை முளை பாருன்னு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம் மாடு.
ஓகே பிரதர்.
நம்ம எந்த அளவுக்கு தீனிக்கணுமோ அந்த அளவுக்கு கறவை அடிக்கக்கூடிய மாடு. நல்ல குணமானத்தால நீ கட்டுறோம் பாருங்க.
ம் ஆ
இன்னும் இருபது நாள் ஃபுல்லாக இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கூட அவங்க கண்ணு போகிறதுக்கு மடி பாதி மாடு பாதி நிற்கும்.
Okay brother, okay brother.
நல்லா மடி லூஸ் ஃபுல்லாக நல்ல கருங்காம்பு கெடு இருக்கான்.
ம் வணக்கங்கய்யா.
வணக்கங்க.
ஐயா உங்க பேருங்கய்யா?
கணேசனுங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நான் மெய்யம்பட்டி சிறுநாவலூர்லேருந்து வரேங்க.
சரிங்க. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கய்யா?
மொத்தம் ரெண்டு மாடு வாங்கிருக்குங்க.
ஒரு ஹெச்எப் மாடு ஒரு ஜெர்சி மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆ, ஜெர்சி மாடு வாங்கிருக்குங்க.
கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
கன்று மாடுங்க, ரெண்டுமே கன்று மாடுங்க.
ரெண்டுமே கண்ணு மாடு தான். Arul dairy farm எத்தனை டைம் வாரீங்க?
இதே இது ஃபஸ்ட் டைம் வரேங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்க.
ஆமாம், பிடிச்சி வாங்கிட்டு போகிறோம்.
இதுக்கு இந்த ரெண்டு மாடு பிடிச்சிருந்து வாங்கிட்டு போறீங்க. கண்ணு மாடு வாங்க நினைச்சீங்களா சென மாடு வாங்க நினைச்சிருந்தீங்களா?
நான் எப்படி எப்படி இருக்க சுச்சுவேஷனை பார்த்து வாங்கலான்னு வந்தோம்.
ம்
இது கன்று மாடு பொட்டை கண்ணா போட்டிருக்கோம்.
ஆ
சரி, ரெண்டும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி.
சரி, வேற பண்ணைக்கெல்லாம் போயிருக்கீங்களா போகலையா?
இல்லை, போயிருக்கோம், பார்த்துருக்குறோம்.
ஆ இங்க எப்படி இருக்கு?
இருந்தாலும் இங்கே கொஞ்சம் பயம் நயமாக இருக்கும், பார்த்து நல்லா இருக்குங்க.
அங்கேயோட இங்க எப்படி இருக்குங்க? ஆ விலை நல்லா இருக்கு. மாடுலாம் எப்படி இருக்கு? மற்ற மாடுலாம் எப்படி இருக்கு? இந்த மாடும்
ஆ, மற்ற மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு கொஞ்சம் எல்லாமே ஒரே மாதிரியாக தெரியுது.
ஒரே மாதிரி நல்ல மாடா இருக்கா?
நல்ல மாடாக இருக்குது.
நல்ல மாடு. நம்பி மாடு வாங்கலாமா?
ஆ, வாங்க.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தினா அது.
ம்
ரெட் சிந்தியில் கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ரத்த செவல.
ரத்த செவலை ஹெவி சைஸில் கிராஸ் டைப் மாடு இது.
ம் ஓகே பிரதர்.
நல்ல எலும்புங்கன்னா ரெட்டை முதுவை, நல்ல மடி ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ஆ
இன்னும் கண்ணு போகிறதுக்கு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் ஆகும்.
ஓகே.
நல்ல ரோஸ் காம்பு, அரை அட்டிக்கு ஒரு காம்பு.
ம்
யார் வேணாலும் பால் பீசிக்கலாம், மிஷின் வேணாலும் போடலாம், கையில் வேணாலும் பீசிக்கலாம்.
தூரிலாம் பட்டைய கலப்பு தானே?
காம்பு சாஃப்டாக இருக்குது. காட்டு மேய்ச்சல அந்த மாதிரி தான். ரெண்டு கால் அண்ணாங்கால் கால் கட்டி மேய்ஞ்சிட்டு இருந்த மாதிரி தான் இது.
ஓகே பிரதர்.
கால் தடம் பாருங்க, வெயில் மழை பண்ணி எதுல விட்டுங்க. கெட்டேரி அருமையான கெட்டேரி, எந்த பிரச்சனையும் கிடையாது.
காட்டு மேய்ச்சலுக்கு எந்தவித பிரச்சனையுமே கிடையாது.
ஒரே ரத்த சவலையில் மாடு வாங்க நினைக்கிறவங்க தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம்.
எஸ்என்எஃப் நல்லா ரெட்டை குறுக்குண்ணா பிரதர்.
ரெட்டை முதல்ல தரமான மாடு நெய் கிட்டுமானால எண்ணெய் விட்டா எண்ணெய் வட்டியும் கம்மியாக ரெண்டு நேரமும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை பயப்பட தேவையில்ல.
ஓகே ஓகே.
சுழி தப்பு எதுவும் கிடையாது.
ம்
பொருள் தெளிவான பொருள், தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நல்லா குணமானத்தில் நீ கட்டுற பாருங்க. குணம் ரெட் சிந்தி கிரா காம்பில் அருமையாக ரெட் சிந்தி கிராஸ்னா உதைக்கும்பாங்க, உதைக்க முட்டும்பாங்க.
குணத்தை காட்டுங்க. காமெலாம் எப்படி இருக்குன்னா ஜம்முன்னு இருக்குண்ணா பிரதர். ஆ
ஆனால் குணத்தை பார்த்துங்க, நல்ல குணமான ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
சாதுவா இருக்குண்ணே. ஓகே
நல்ல மடி ஃபுல்லாக எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே ஓகே
நல்ல உடம்பு கணத்தில் மாடு அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெர்சின்னு அது.
ஓகேண்ணா.
ஹோலிஸ்டன் பிரீடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சு கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
ஒரே ஆல் பிளாக் தானே, வேறு எந்த கலருமே கிடையாது.
ம் ம்
மடியில் மட்டும் லைட்டாக வெள்ளை இருக்கும். ஹெவி சைஸ் மாடு ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
ஓகே பிரதர்.
கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாதிரி ரெட்டை முதுகு மாடு.
ம்
நல்லா நெய் கெட்டா நெய் கெட்டுமான அதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு திரி போகிறோமோ அந்த அளவுக்கு உடம்பு குறையாது.
ஓகே ஓகே.
நல்லா உடம்பு நல்லா கறக்கும், காம்பு நல்லா கருங்கும்.
பண்ணைக்கெல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த மாடு.
என்னன்னா ஃபார்ம் டைப் வரலும் வாங்கிட்டு போகலாம், வீட்டு சாப்பிட்றவங்களும் வாங்கிட்டு போகலாம்.
பண்ணைக்கு சூப்பரா இருக்கும்.
யார் வேணாலும் மாடு வாங்கிட்டு போகலாம். பொறுத்த வரைக்கும் நல்ல கருங்காம்பு.
ஓகே.
நான் ஒரு இழுப்புக்கு நூறு மில்லி பால் சதுவு சாதாரணமாக வரும்.
ஆ
இன்னும் கண்ணு போடுறது பதினஞ்சு நாள் ஆகும்.
ஓகே பிரதர்.
நல்ல மடி எடுத்து கண்ணு போடும். கெடேறு தரமான கெடேறு.
ஃபைவ் வச்சுனா பட்டை கலப்பு நடக்க முடியாது என்ன பிரதர்?
மடி பார்த்தீங்கன்னா மடி பாதி மாடு பாதி நிற்கணும். இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ஓகே பிரதர். ஆ
நல்ல காம்பு வருஷம் மிஷின் வேணாலும் போட்டால் கையில வேணாலும் பேசிக்கலாம்.
ஆ
நல்ல மடி லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது.
ஓகே.
குணமானத்தில் அருமையான மாடு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ஒரே ஆல் பிளாக்ல நினைக்கிறவங்க தாராளமாக கூப்பிடலாம்.
மட்டிலாம் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்ல மடி இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கூடியமானா மடி செட்டு மடி பாதி மாடு பாதி நிற்கும் கண்ணு போடும் போதெல்லாம்.
ஓகே பிரதர். ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ காம்பும் பாருங்க, நல்லா அரட்டிக்கு ஒரு காம்பு.
ஆ ஓகே.
யார் வேணாலும் பால் பீசிக்கலாம்ண்ணா.
ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
கரெக்டா ஒரு மூணா டைம் வருவீங்களா நாலா டைம் வருவீங்களா?
நாலு நாலாவது தடவை.
நாலா டைம் வரீங்க. இன்னைக்கு எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்க?
நான் இன்னைக்கு மூணு வாங்கியிருக்கேன்.
மூணு மாடு. மூணு மாடு கண்ணு மாடா சன மாடுங்களா?
கன்று மாடு
கண்ணு மாடு. என்ன என்ன கண்ணுங்க மூணுக்கும்?
எல்லாம் ஒன்று காளை கன்று, ரெண்டு பசுங்கன்று.
கண்ணு அப்படிதானே? சரி ஓகே. இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போன மாடுகள்லாம் எப்படி இருக்கு என்ன அதுங்க?
நல்லா இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்கா? கறவை சொன்ன கறவை இருக்குங்களா ஐயா?
இருக்குது இருக்குது.
சொன்ன கறவை இருக்குண்ணே. கூட இருக்கா கம்மியா இருக்கா சொல்லுங்க?
இல்லை இல்லை, கறக்குது. அந்த
கறக்குது. சொன்ன மாதிரியே கரெக்டா கறக்கு. உங்க கிளைமேட்டுக்கு தாங்குதா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருச்சி.
திருச்சி. திருச்சி பக்கம் அந்த கிளைமேட் தாங்குதா மாடு?
தாங்க தாங்க.
எத்தனை மாடு மொத்தம் வச்சு?
ஜெர்சியில் ஒரிஜினல் பிரீடு மாடு. கிளி கொம்பு டைப்பு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை, செவலை வெள்ளைன்னு சொல்லலாம்.
நல்ல நல்ல முகலட்சணமான மாடு என்ன பிரதர்?
நல்ல மகள் லட்சணம் செவலை வெள்ளைன்னு சொல்லலாம், பிஸ்கெட்டில் வெள்ளைன்னு சொல்லலாம்.
ஓகே பிரதர்.
நல்ல எலும்புங்க, நல்லா உடசலான மாடு.
ஆ,
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தான் உங்களுக்குண்ணே.
காட்டு மேய்ச்சல் மாடு தான். மாட்டை பக்கமாக தெரியும், காட்டு மேய்ச்சல் மாடு தான். நல்லா உடசல் மாடு. நம்ம எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு கறக்கூடிய மாடு இது. கறவை ஏமாத்தாது.
ஓகே பிரதர்.
கம்மியாச்சும் ரெண்டு நேரம் நேரம் பத்து பத்து கறவை பயப்பட தேவையில்லாம்.
ம்,
நல்ல எலும்பு கணத்தில் மாடு கை கால் உக்கத்தில் அருமையான கெட்டேரி. நல்ல நைஸ் தோல், பேப்பர் மாதிரி நைஸ் தோல் மாடு.
நல்ல ஓகே பிரதர்.
பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சலாம்.
எஸ்என்எஃப் கவலைப்பட தேவையே இல்லைண்ணே.
எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல.
ஆ,
நல்ல மடின்னு கண்ணு போதுன்னு பத்து நாள் ஆகும்.
ஓகே
பால் தர பாருங்க, அடி வயிற்றுலேருந்தே பால் தார இருக்குது.
ஓகே பிரதர்.
பால் தார காம்பு எந்த தப்பும் கிடையாது.
ம்
தெளிவான மாடு, சுழித்த எந்த தப்பும் கிடையாது.
ம் நெத்தில அழகான வெள்ளை இருக்குண்ணே பிரதர்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். அழகான வெள்ளை, நல்ல தோல் லூசுலாம் ஃபுல்லாகுது.
ஓகே பிரதர்.
நல்லா பாருங்க தோல் லூசு.
நரம்பெல்லாம் எப்படி இருக்குண்ணா? பட்டை கிளப்பு தானே?
அடி அடி பூரா வெறும் பால் தரையே தான் இருக்கும். மடி லூசு நல்லா காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
சென்னையில டாப் குவாலிட்டியான மண்ணா இது.
பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
பிரம்மாண்டமான மாடு, ஹெவி சைஸ் மாடு. ஒரு ஆள் ஹைட்டு, அவர் ஹைட்டுக்கே இருக்கக்கூடிய மாடு.
சரியான மாடு என்ன பிரதர்?
இந்த மாடு பிரீடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி, கிர்ரு, சாகிவால் மூணு மிக்ஸ் ஆன மாடுனா.
ஓகே பிரதர்.
நல்ல கொம்பு டைப்பு, வெள்ளை கொம்பு, பால் கொம்புல அமைஞ்சிருக்கு.
ஆ ம்
பியூர் ரத்த செவலை. வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான். சுழி தப்பு எதுவும் கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாராளமாக கொண்டு போகலாம். பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். பத்து கன்று இந்த மாடு போடணும். ரத்த செவலையில் இந்த மாதிரி மாடு யானை மாதிரி இருக்கும் மாடு. இந்த மாதிரி மாடே கிடைக்காது.
நட்டை எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நான் அந்த உடம்பு கணத்துல செவலையில் இந்த மாதிரி உடம்பு கணத்துல மாடு கிடைக்காது.
ம்
இந்த மாடு கண்ணு போறதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்கு.
ம் Okay brother.
தலையீத்துல இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு இந்த பக்கம் இருபத்தஞ்சு லிட்டர் ஈஸியாக கறக்கும்.
ம் ஓகே ஓகே.
ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்கும். வெயில் மழை பண்ணி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
ஆ,
நம்ம பண்ணையில இந்த வரைக்கும் வீடியோ போட்டதுல இந்த மாதிரி செவலையில் வெயிட் மாடு இந்த தடவை தானே வந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் இதே இது ஒரே மாதிரி தான் இந்த மாதிரி வெயிட்ல வந்திருக்கு. நல்ல எலும்பு கணத்துல நாலு கால் ஊக்கமான கால், கெட்டேரி நல்லா குத்து குழம்பு, அருமையான கெட்டேரி.
ஓகே பிரதர். ம் ஓகே பிரதர்.
கட்டுத்துல கணா லட்சியமா இருக்கும். ஃபார்ம் டைப்பர்லாம் வாங்கிட்டு போகலாம், வீட்டு ஸ்டாப்பர்லாம் வாங்கிட்டு போகலாம்.
குணத்தை காட்டுங்க அப்படின்னு பார்ப்போம்.
குணமானதான் தங்க உருவம் தான் பெருசு.
ம்
நல்ல குணத்துல அருமையான மாடு. பாருங்க மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்குங்கண்ணா பிரதர்.
ஃபுல்லா
கரும்பு தர ம மலையிலேருந்து வரீங்க அப்படிதானே?
ஆ மலை மலைலேருந்து தேர்த்தான்.
உங்க பேருண்ணா? சரி ஓகே. கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க. சரி ஓகே ஓகே. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டீங்களா?
ஆ ந நல்லா இருக்குது.
குணம்லாம் எப்படி இருக்கு? குணம்லாம் சாதுவா இருக்கா?
ஆ
சரி ஓகே. என்ன கண்ணுங்கண்ணா? ஆ, காலக்கண்ணு அப்படிதானே? குணம் பாத்தீங்களா எப்படி? மலைக்கு இந்த மாடு செட் ஆகுமா?
செட் ஆகும் செட் ஆகும்.
செட் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
ஆ
ஓ, மலைக்குள்ள இந்த மாடு நல்ல வேலிகள்லாம் தாங்குமாங்க?
ஆ தாங்க தாங்க.
போலாம்.
பிஸ்கட் கலர்ல கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, நல்ல நீளமான மாடு.
நல்ல ஹைட்டு, நல்ல நல்ல ஹைட்டு வெயிட்டு, நல்லா லென்த் மாடு, நல்ல எலும்பு.
ஆ
செவலையில் இந்த மாதிரி மாடு கிடைக்காது.
ஆ
இதே மாதிரி இன்னொரு மாடு செவலை ஒன்று, அக்கா தங்கச்சி மாதிரி ரெண்டு மாடு இருக்கும்.
ஓகே பிரதர்.
நல்ல மடி செட், ரெட்டவரி மடி செட்டில் ரோஸ் காம்பு, அரை அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஆ ம்
தெளிவான மாடு, காட்டு மேய்ச்சலே இருந்த மாடு தான்.
ஓகே.
வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்க. ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு.
ம்
மாடு லென்த்து பாருங்க, எவ்வளோ லென்த் இருக்கு பாருங்க. மடி செட்டு காம்பர்ஸ் பாருங்க, அப்படியே ஒரே மாதிரி சதர சதர மடி செட்டு காம்பர்சியில் இருக்கு கெட்டேரி.
Okay brother.
நல்லா பேக் வெயிட்ல இருக்குது நம்ம மாடு. நல்லா குத்து குழம்பு.
கெடேரி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எந்த கிளைமேட் வேணாலும் கெடேரி வாங்கிட்டு போகலாம்.
எஸ்என்எஃப் ஃபேட்லாம் கவலைப்பட வேண்டாம் பிரதர்.
எஸ்னா ஃபேட்டுக்கு அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.
ம் ஆ
ரேட்டில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண அனுசரிச்சு நாலு காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்கும். இந்த மாதிரி காம்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா நாலு காம்பு டிஃப்ரெண்ட் வராது. பல்லு ஒரே மாதிரி வரும்.
டிஃப்ரெண்ட் வராது. மிஷின் கறவை எல்லாத்துக்குமே நல்லா இருக்கணும் பிரதர்.
நல்ல மடி லூசுலாம் பாருங்க, லூஸ் இருக்கு பாருங்க.
மாட்டி சூருக்குலாம் இங்கே பட்டாய் கிளப்பு தானே?
நல்ல காம்பு வருஷம் இன்னும் பத்து நாள் ஆகும்.
ரெட்டை வரி மாட்டி என்ன பிரதர்?
ரெட்டை வரி மடி செட் இன்னும் பத்து நாள் ஆகும் கண்ணு போகிறதுக்கு.
Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஆல் பிளாக் டைப்னா ஹெவி சைஸ் மாடு, நல்ல ப்ரீடு, வெள்ளை கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
பல்லு ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து கிடையாது.
ம்
சுள்ளி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்
எண்ணெய் விட்டா எண்ணெய் விட்டு மாடு மொழு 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 தக்காளி பழம் மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர்.
நல்ல எலும்பு நெய் கெட்டு மாடு.
ம்
மாடு ஃப்ரண்ட்டும் பேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக தான் இருக்கும்.
ம்
கொம்பு டைப்பில் ஆறே பல்லு கிடையாது.
ம்
கட்டுறதுல கட்டினாலும் ஒரு மாடு தான் நிறமான மாடு. இந்த மாதிரி மாடு நல்ல மடி சதுர பையில ரெட்டை வரி மடி செட்டு அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா கருங்காம இந்த கண்ணு போது இருபது நாள் டைம் இருக்கு.
ஓகே.
கண்ணை மூடிட்டு இருபத்தஞ்சுல ஈஸியாக அடிக்கும். காலையில் பதிமூணு சாயந்தரம் மாடு இருபத்தஞ்சு லிட்டர் யாருக்காலும் சொல்லி கொடுக்கலாம்.
ம்
நல்லா ரெட்டை முதல்ல தரமான கெட்டேரி ஜெர்சி போன மாடு.
ம் Okay brother.
மகள் லட்சணம் சின்ன முஞ்சில அப்படி செஞ்சு வச்சு சில மாதிரி இருக்கும் மாடு.
ம்
நல்ல மடி செட்டுக்கு எனக்கு கண்ணு போடுறது பதினஞ்சு நாள் ஆகும்.
ம்
மடி பாதி மாடு பாதி நீ கண்ணு போடும் போது வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு மடி எடுக்கும்.
Okay brother.
நல்ல மடி, நல்ல காம்பு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, உடனே எடுத்துக்கலாம்.
ம்
பார்க்குற மூணு மாடுன்னு பார்த்தீங்கன்னா மூணுமே ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுனா மூணுமே கண்ணு மாடு. ஒரு மாடு பொட்டை கண்ணு போட்டு ரெண்டு மாடு காளை கண்ணு போட்டிருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற மாடு வந்து பார்த்தீங்கன்னா காளை கண்ணு போட்டிருக்கு. முந்தா நாள் நைட்டு தான் போட்டுச்சு. ரெண்டு நேரம் கரை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை வரும்.
ஓகே பிரதர். ம் ம்
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, சீம்பால் மாடு தான். அடுத்தா பாரு இந்த மாடு காளை கண்ணு போட்டிருக்கு, ஆறு புல்லு கெடேறியுது.
ம்
ரெண்டு நேரமும் கரை இந்த மாடு இருபது லிட்டருக்கு மேலே தான் கரை வரும், கண்ணு மாடு.
ஓகே.
அடுத்தா பாரு ரத்த சேவலை அது கிடையாது, கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ம்
ரெண்டு நேரமும் ஒரு பதினேழு பதினெட்டு கறவை வரும்.
ம்
மூணு மாடும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் போதும்ண்ணா. மூணுமே ஹெவி சைஸான மாடுங்க.
கன்னியாகுமரி போதுனா அவ்வளோ தூரத்துலேருந்து மாடு வாங்குறாங்களா அங்கே?
எல்லாம் வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
ஆ ஆ
ரெகுலராக மாடு போயிட்டு தான் இருக்கு. அவங்க ஃபஸ்ட்டு நம்மள்ட்ட மாடு வேணுமோ அதை பார்த்துட்டு இப்போ இந்த அடுத்ததாக இப்போ மூணு மாடு எடுத்திருக்காங்க.
மூணு மாடு எடுத்து போகிறோம்.
மூணுமே தரமான கிடையாது, மீடியம் சைஸ் மாடு தான் மூணு. பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு செவலனா.
ம்
செவலையில் மடி செட்டு பிரம்மாண்டமான மடி செட், தன்னை மிஞ்சின மடி மடி மாடு ஃபயர் குவாலிட்டியான மாடுனா ஜெர்சியில் கிராஸு.
மாடு எவ்வளோ தோரணையாக இருக்குண்ணா பிரதர்? ம்
இந்த மாடு மடி வந்து பால் பாதி பால் பீசிட்டாங்க இந்த மாடு.
ம்
இப்போதான் பீசி ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். இந்த மாடு சென்னை சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து வந்திருந்தாங்க.
ஓகே பிரதர்.
வந்தோடனே ஒரு மாடு ரேட் பேசுனாங்க. ஒரே மாடு தான் வேணும். அங்கே அங்கேருந்து வந்தாங்க. நான் வீடியோ ரெண்டு வருஷமா பா பார்த்துட்டு இருந்தாங்கண்ணா.
ம்
இப்போ இன்னைக்கு தான் வரும்னு வந்தாங்க. வந்து பார்த்தோன்னே இந்த மாடு கண்ணு அழகான கிடேரி கண்ணு போட்டிருக்கு, பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ம்
பால் பீஸ் வேலை பேசுனோடனே சீம்பால் பாதி பால் பீசிட்டாங்க.
ஓகே.
இன்னைக்கு காலையில தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டுச்சு, நஞ்சு கொடியும் போட்டுருச்சு.
ம் ஓகே.
சீம்பால் ஒரு ஆறு லிட்டர் பாலோட பீசியாச்சு.
ம்
இப்போ திரும்ப என்ன ஒரு இப்போ இருக்கிறத சுத்தமாக பீசிட்டு வண்டி ஏற்றி விடணும் அந்த மாடு. இந்த மாதிரி மாடு தேவைப்போ நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாம், எடுத்துக்கலாம் மாடு. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரத்த செவலையில் கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
ஹெவி சைஸ் மாடு, எலும்பு காணத்தில் தரமான கிட்டேரு, நல்ல எலும்புக்கான மாடு, நல்லா உடசலான மாடு.
ம் ம்
ரெண்டு நேரம் பதினெட்டு டு இருபது லிட்டர் கறவை வரணும்.
ம்
கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆகும் கண்ணு போகிறதுக்கு.
ம்
நல்ல மடிச்சு நல்ல காம்பர்ஸ் ரோஸ் காம்பு இல்லாமல் அமைஞ்சிருக்கு. நல்லா பால் தர அருமையான தர.
ம்
தேவைப்படுற கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்க. இதே மாதிரி இன்னொரு இன்னொரு மாடு பார்த்தா ரெண்டு அக்கா தங்கச்சி மாதிரி கலர்லேயே உடம்பு கணத்துல எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே.
ரத்த சேவலை நான் நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ம்
கண்ணு போனால் இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் மட்டி பாதி மாடு பாதி நிற்கணும்.
ம்
செனையா இருக்கு இந்த மாடு. பல்லு கடை முளப்பா இருக்கு.
ஓகே பிரதர்.
நல்லா எலும்புனா மாடு ஒரு ஆள் உயரமான அது.
ஆ
கட்டத்தில் ஒரு மாடு லட்சுமி மாதிரி சின்ன சின்ன மூஞ்சில சின்ன சின்ன கொம்புல கெட்டேர் அழகுல அருமையான கெட்டேர்.
ம் சூப் சூப்பர் மாடு.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். தொட்டு தொட்டு தீனிக்கு பிரமாதமா இருக்கணும்.
Okay brother.
ரெண்டு மாடு வேணாலும் இதுவும் இதே மாதிரி இன்னொரு இன்னொரு மாடு பத்து ரூபாய் ரெண்டு ஒன்று ஒட்டுக்கா எடுத்துக்கலாம்.
ம்
நல்ல மடி செட்டு, நல்ல காம்புருசை.
ஓகே பிரதர்.
கம்மியாச்சுனாலும் பதினெட்டு டு இருபது லிட்டர் கறவை பயப்படுத்தாலும். மாடு பார்த்தீங்கன்னா செவலையில செம்புத்து ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு அழகான கிடாரி கண்ணு ஈன்றுக்கணும், பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
Okay brother.
நல்ல எலும்பு கணத்துல தரமான கிடேர். இந்த மாடு கறவை கறந்தாச்சுன்னா அந்த மாடு திருச்சி போகுது. இது கறவை கறந்தாச்சு, சேல்ஸ் ஆயிடுச்சு.
ம்
இந்த மாடு வாங்கினோடனே பால் கறந்து பார்த்தா அப்படி பால் கறந்த மாதிரி கிளம்பிட்டாங்கண்ணா.
ஓகே ஓகே
மொத்தம் மூணு மாடு போகுது, அதில் ஒரு மாடு இது மாடுனா கண்ணு கெடேரி கண்ணு போட்டிருக்கு, பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே பிரதர். கண்ணு என்ன கண்ணு பிரதர்? அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு.
ரெண்டு லாபம் தான்.
ம்
இப்போ கறவை ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்கும். கண்ணு போட்டு மூணே நாள் தான் ஆகுது.
ஓகே.
சீம்பால் தான். இப்போ கறவை ஏழு லிட்டர் பால் இருக்கும்.
ஆ
இந்த மாடு பால் பீஸா முன்னாடி பார்த்தீங்கன்னா மடி பாதி மாடு பாதி நின்றுச்சு.
ம் ஆ
அவங்களே விலையை பேச நாலு காம தெளிவாக பால் தான் இங்கே செக் பண்ணி பார்த்தா பிடிச்சிருப்பாங்கன்னு சொன்னேன்.
மிஷின் கரோ கைக்கரோ எல்லாத்துக்குமே சூப்.
நம்ம இடத்துல உட்காந்து கறந்து பார்த்தாங்க ஏழு லிட்டர் பால் இப்போ இருக்கும்.
ஆ
கறந்து பார்த்துட்டு இப்போ பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நம்ம ஏற்றி விடணும் மாடு.
ஓகே.
சார் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலை ஜெர்சியில் ஒரிஜினல் பிரீடு கிளி கொம்பு மாடு.
ம் ம்
இந்த மாடு செனையாக இருக்குது. ஏன்னா கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது.
ம்
தலையீத்துல ரெண்டாயிரம் இருபது லிட்டர் கறந்த மாடு. மடி பார்த்தீங்கன்னா மாடு மடியோட சதர சதரம் இருக்கும்.
பட்டாய கலப்பு தானே?
நல்லா அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் கெட்டேர் தரமான கெட்டேரு.
ம்
நல்லா பால் தரல அருமையாக இருக்கும். பிஸ்கட் கலர் மாடு.
ம்
ஜெர்சியில் சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. ரெண்டு நேரமும் இருபது லிட்டர் கறவை நினைக்கிறேன். தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம்.
ம்
பத்து வருஷம் தாராளமாக. குறுங்கால் டைப்பு வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
ம்
கொஞ்சமாக தீவனம் வவுறு நம்பக்கூடிய மாடு.
ம்
மடி பாருங்க சதர சதர மடி அமைஞ்சிருக்கு.
ஓகே.
காம்பு நாலு காம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஓகே.
கெட்டேர் நல்லா சுறுசுறுப்பான கெட்டேரு. பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம். கட்டுத்தலை விட்டு அவுக்கு தேவையில்லை. இன்றைக்கே நாளைக்கு கூடிய பொருள் கிடையாதுண்ணா.
ம்
நல்லா மடி செட், நல்லா காம்பு வருஷா நரம்பு தார் எல்லாத்துலேயும் அருமையாக இருக்கும்.
ஜாடி கிளிக்கணே.
தொட்டி குடிக்கிறதுக்கு மண்ணை தொட்டிக்கு தான் இருக்குது.
ம்
நல்ல மாடுண்ணா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். இன்னும் இந்த மாதிரி நான் டபுள் மணி மடி எடுத்தால் கண்ணு போடணும். ஒரு வாரம் டைம் இருக்கு.
மட்டி எப்படி இருக்கணும் பிரதர்?
நல்ல மடி செட்டை இப்போதைக்கு கண்ணு போடாத அந்த மாடு.
ம் நரமோட்டம் எல்லாமே பட்டாய கலப்பு தானே?
என்ன ஒரு வாரம் ஆகும். நல்லா தீவிரம் இருபத்தஞ்சுல ஈஸியாக இருக்கும்.
ஓகே
இருபது லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே பிரதர்.
ஓகேண்ணா. நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலையில் செம்புத்துது.
ம்
கொம்பு டைப்பில் அமைஞ்சு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ம்
ரெண்டு நேரமும் கறவை பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கறவை வரும். இந்த மாடு கண்ணு காலை கண்ணு போட்டு இந்த மாடு ரேட் பே முடிஞ்சுதுன்னா இந்த மாடு பால் கறந்து பார்த்து தான் போயிட்டாங்க.
ம் ஆ ஓகே.
எதுவும் ஏற்றி விடணும்.
ஆ
நல்ல மடி சதற சதற இருந்து கறவை கறந்தாச்சு. இது சீம்பால் தான். இது நேற்று தான் கண்ணு போட்டுச்சு.
ம்
சீம்பால் ஒரு ஆறு லிட்டர் பால் சாயந்தரம் பால் பீசினாங்க.
ம்
பீசி பார்த்தா அந்த மாடு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா மாடு பேத்தி விடணும்.
ம்
நல்ல எலும்பு கணத்துல குறுங்கால் நல்லா செவலை செம்புத்துல அருமையான கெட்டேரு. கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே. ம்
கறவை ரெண்டு நேரமாக இரு கம்மியாக இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ம்
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்னா அது.
ம்
பிளாக்கும் ஒயிட் முடி ஒரே மாதிரி இருக்கும்.
Okay brother.
கரு ஹச்எஃப்னு சொல்ல முடியாது, ஜெர்சின்னு சொல்ல முடியாது.
ம்
நல்ல எலும்பு காணத்தில் தரமான மாடு, ரெட்டை முதுர தரமான கெடேரி கண்ணு போட்டிருக்கு.
நல்லா ரெட்டை குறுக்கு மாடு.
இந்த மாதிரி நைட்டு தான் கண்ணு கெடேரி கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ம்
இந்த மாதிரி சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு அது.
ஓகே.
நல்ல எலும்பு கண சீம்பால் மாடு தான் இது. இப்போ சாயந்தரம் சீம்பால் இப்போ பேசினாங்க.
ம்
காலைல சீம்பால் நான் பேசினா ஒரு பதிமூணு லிட்டர் பால் வந்துச்சுன்னா, இப்போ சாயந்தரம் ஒரு ஒம்பது லிட்டர் பால் இப்போ கறந்து பார்த்தா பணம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓகே பிரதர். ஆ ம்
இந்த மாதிரி சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலரில் தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம், எடுத்துக்கலாம். நம்ம மாடு நல்ல எலும்பு கண்ணு, கண்ணு பொட்டை கண்ணு, காம்பு பார்த்தீங்கன்னா சாஃப்டான காம்பு தான்.
ம் ம் ஓகே.
மிஷின்லாம் போட்டுலாம் கையிலாம் பேசிக்கலாம்.
ம்
நல்ல மடி சதர சதர மடி செட்டு, தொங்கு மடி கிடையாது.
ம் ம்
இதே மாதிரி மாதிரி நல்லா தீனி கொடுத்தா கண்ணை மூட்டை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஈஸியாக இருக்கு. நல்லா உடசலான மாடு.
ஓகே.
இருந்த இடத்துல தீனி கொஞ்சம் கிடந்து தீனி கம்மியாக கடந்து போச்சு, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ
நம்ம எந்த அளவுக்கு தீனுமோ அந்த அளவுக்கு கறந்துக்கலாம். நரம்பு தர மடி செட்டு எல்லாமே அருமையான மாடு.
பட்டையை கிளப்பிரும்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.